அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்ட உடனேயே நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றோம், இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காக அமெரிக்கா இஸ்ரேலின் நாடகமே இதுவன்றி பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு அமைதி ஏற்படுத்தும் நோக்கம் இவர்களுக்கு கிடையாது என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் மிக கொடூரமான வெறியாட்டத்தை மீண்டும் இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவுடன் முழு அளவிலான போருக்கு வெனிசுலா தயாராகிவிட்டார்கள். ஜப்பானில் சியோனிஸ்டுகள் அடித்து விரட்டப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த முழுமையான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் நேற்று முன்தினம் ஒரு செய்தி வெளியாக இருந்தது. ஹமாஸ் இயக்கத்தினரின் ஸ்னைப்பர் தாக்குதலில் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஒரு இஸ்ரேல் இராணுவ சிப்பாய் கொல்லப்பட்டிருந்த சூழ்நிலையில் இது தொடர்பில் மிகப்பெரிய அளவில் தாங்கள் பழிவாங்குவோம் என இஸ்ரேல் அறிவித்திருந்தார்கள். இந்த சிப்பாய் எவ்வாறு கொல்லப்பட்டார்? அவரை ஹமாஸ் இயக்கத்தினர் தான் தாக்கினார்களா அல்லது வேறு அசம்பாவிதங்களில் கொல்லப்பட்டாரா அல்லது உண்மையில் விபத்து சம்பவங்களில் இவ்வாறு நடைபெற்றதா என்பது கூட உறுதிப்படுத்தப்படவில்லை. ஏனெனில் அவர் கொல்லப்பட்டு ஒரு மணி நேரத்துக்குள் இஸ்ரேல் அறிவித்திருந்தார்கள், இதை ஹமாஸ் தான் செய்திருந்தார்கள், இதற்கு மிகப்பெரிய பதிலடி கொடுப்போம் என்று. ஏனெனில் ஹமாஸ் இயக்கம் இந்த தாக்குதல்களை மறுத்திருந்த போதும் ஒரு மணி நேரத்தில் சம்பவம் இடம்பெற்று அவசர அவசரமாக ஹமாஸ் இயக்கத்தினர் மீது குற்றத்தை சுமத்தி மிகப்பெரிய அளவில் தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்று இஸ்ரேல் கூறுவதற்கு என்ன தேவை இருந்தது என்பதுதான் இங்கு பலருக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தோம், எப்படியாவது ஒரு போரை ஆரம்பித்து தன்னுடைய அரசியல் வாழ்வை காப்பாற்றிக் கொள்ள அந்த நெதன்யாகு என்ற போர்க்குற்றவாளி போராடி கொண்டிருக்கின்றான். அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் இந்த தாக்குதல்கள் சம்பவங்கள் எல்லாம் ஒரு அரங்கேற்றப்பட்ட நாடகமாக இருக்கலாம் என்பதுதான் பலருடைய சந்தேகம். உடனடியாக அங்கு இஸ்ரேலினுடைய இராணுவத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது, காசா மீது மிக கொடூரமான தாக்குதல் நடத்துமாறு. இந்த தாக்குதலில் நேற்றைய தினம் ஒரே நாளில் மட்டும் 24 குழந்தைகள் உட்பட 63 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நினைத்து பாருங்கள், போர் நிறுத்தம் அமுலில் இருப்பதாக சொல்கின்றார்கள், இரண்டு தரப்பும் கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கம் ஒரு வேளை சினைப்பர் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ஒரு பொய்யை சொல்லியிருந்தாலும் ஹமாஸ் இயக்கத்தினரை அல்லவா கொல்ல வேண்டும். ஆனால் அப்பாவி குழந்தைகள் 24 பேர் உள்ளடங்களாக 63 பாலஸ்தீன அப்பாவிகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் கொன்று குவித்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சர்வசாதாரணமாக இன்று விமானத்தில் செல்லும்போது செய்தியாளர்கள் கேட்கின்றார்கள், அங்கு விமானத்தில் இது நீங்கள் ஒப்பந்தத்தில் மத்தியஸ்தம் வகித்திருக்கின்றீர்கள், இஸ்ரேல் 60 பேரை கொன்று விட்டார்கள், இதற்கு என்ன நடவடிக்கை என்று. அவர் சர்வசாதாரணமாக கூறுகின்றார், அவர்கள் தாக்கி இருக்கின்றார்கள், இஸ்ரேல் திருப்பி தாக்குவதற்கு அவர்களுக்கு அனுமதி இருக்கின்றது என்பதைப் போல சொல்லி வைத்ததைப் போல அவர்களுடைய அரங்கேற்றத்தை நெதன்யாகுவும் ட்ரம்பும் தெளிவாக செய்திருக்கின்றார்கள். ஏனெனில் என்ன நடந்தது, யார் அங்கு தாக்கினார்கள், இஸ்ரேலிய சிப்பாய் இவ்வாறு உயிரிழந்தது என்பதை கூட விசாரிக்காமல் இவ்வளவு பெரிய தாக்குதலை மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களை தூக்கத்திலேயே கொடூரமாக கொன்று புதைத்திருக்கின்றது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள். இந்த 63 பேரினுடைய மரணம் மிக கொடூரமாக மீண்டும் காசாவில் மக்களுக்கு பழைய நாட்களை ஞாபகப்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் சொல்கின்றார்கள், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே நம்பவில்லை, இருந்தாலும் இந்த ஒப்பந்தம் பாதுகாக்கப்படும் என்று நம்பினோம், ஆனால் இப்படியாகிவிட்டது என இறந்தவர்களின் உடலங்களை தூக்கி கொண்டு தங்களுடைய குழந்தைகள், தங்களுடைய சகோதரர்கள், தங்களுடைய குடும்பத்தினரை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய காட்சிகள் நெஞ்சை நெகிழ வைத்திருக்கின்றன. அது தொடர்பான வீடியோ பதிவுகளை நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றுகின்றோம். எனவே இஸ்ரேல் அமெரிக்காவின் உடைய நாடகம் முடிவுக்கு வரும் சூழ்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் இனி தொடர்ச்சியாக இருக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஒவ்வொரு முறையும் தாக்குதல் நடத்தி பலஸ்தீனர்களை கொன்றுவிட்டு ஆனால் போர் நிறுத்தம் அமலில் தான் இருக்கின்றது என்று கூறுவது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். இவர்கள் தாக்குவார்கள், மக்களை கொள்வார்கள், உணவுப் பொருட்களை அனுப்ப மாட்டார்கள். ஆனால் ஹமாஸ் இயக்கம் மட்டும் இந்த போர் நிறுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும், போர் நிறுத்தம் அமலில் இருப்பதாகவே குறிப்பிடுகின்றார்கள். இதையும் இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. உலகத்தை விட்டாலும் இதில் மத்தியஸ்தம் வகித்த எகிப்து, கத்தார், துருக்கி, சவுதி அரேபியா போன்ற நாடுகளினுடைய நயவஞ்சகத்தனமும் தற்போது மிக பெரும் கேள்விக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றது. 63 பொதுமக்கள், 24 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அரபு நாடுகள் எகிப்தில் கைரோவில் மிகப்பெரிய அளவில் கூடி இந்த ஒப்பந்தம் குறித்து பேசியிருந்தார்கள். ஆனால் இந்த மீறல்கள் குறித்து பேசுவதில் அமைதி காப்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய மீறல்கள் காரணமாக அல்கசாம் படைப்பிரிவுகள் சிறைப்பிடிக்கப்பட்ட ஒருவரின் உடலம் கைப்பற்றப்பட்ட போதிலும் அதை ஒப்படைப்பதை ஒத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய போர் நிறுத்த மீறல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கின்றன. அதிகாலையில் நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட இஸ்ரேலின் கைதியின் உடலை ஒப்படைப்பதை தாம் ஒத்தி வைத்திருக்கின்றோம். இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான தாக்குதல் உடல்களை தேடுதல், தோண்டுதல், மீட்டெடுப்பு நடவடிக்கைகளை தடுக்கும், இறந்த கைதிகளின் உடல்களை மீட்பதிலும் தாமதத்திற்கு வலியுறுத்தும் என்பதுடன் இந்த ஒப்பந்தத்தையும் இது கேள்விக்குட்படுத்தும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே காசாவில் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்பதுதான் மிகப்பெரிய அச்சமாகவும் கேள்வியாகவும் எழுந்திருக்கின்றது. அடுத்து சியோனிஸ்டுக்கள் இங்கு வர வேண்டாம் என்று தெரிவித்து ஜப்பான் தலைநகர் டோக்கியோவுக்குள் வந்த இஸ்ரேலிய உல்லாச பயணிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஜப்பானில் இருந்து வரும் செய்திகள் தெரிவித்திருப்பதுடன் அது தொடர்பான காணொலிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன.
குழந்தைகளை கொன்று குவிக்கும், பொதுமக்களை கொன்று குவிக்கும் சியோனிஸ்ட் கும்பல்கள் இஸ்ரேலியர்களுக்கு இங்கே இடம் கிடையாது, யாரும் இனி ஜப்பானுக்குள் வர வேண்டாம் என தெரிவித்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தாய்லாந்திலும் இது போன்ற சம்பவம் தாய்லாந்து மலேசியாவில் பதிவாகிய சூழ்நிலையில் இந்த சம்பவம் தற்போது ஜப்பானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே போர் மூண்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்களை அமைதிப்படுத்துவதற்கு அல்லது சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு ஈரான், துருக்கி, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் உள்துறை அமைச்சர்கள் நேற்று ஈரான் சென்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஈரானிய தலைநகர் டெஹ்ரானில் அவர்கள் கைகுலுக்கி நாங்கள் பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று பாகிஸ்தான் அமைச்சரும் ஆப்கானிஸ்தான் உள்துறை அமைச்சரும் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் இணங்கி போக நினைத்தாலும் அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவினுடைய கூட்டாளிகள் இவர்களை தூண்டி விடுவதனூடாக தங்களுடைய லாபங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவர்களை சமாதானமாக செல்வதற்கு விடுவார்கள் என்பது கேள்விக்குரிய. ஆனால் உள்துறை அமைச்சர்கள் இருவரும் ஈரானில் வைத்து இந்த விடயத்தை தெரிவித்திருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்கா தொடர்ச்சியாக ஆத்திரமூட்டல்களை மேற்கொண்டு வருவதால் அமெரிக்க கடற்படை எங்களுடைய கப்பல்கள் மீது இனி தாக்குதல் நடத்தினால் கரீபியன் கடலுக்கு அருகில் வெனிசுலா கடற்பரப்புக்கு அருகே இருக்கும் அமெரிக்க இராணுவத்தினுடைய கப்பல்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தப் போகின்றோம் என வெனிசுலாவினுடைய அதிபர் அறிவித்திருக்கின்றார். அதேபோல் 1,25,000 வெனிசுலாவின் சிறப்பு கமாண்டோ பிரிவு தயார் நிலையில் இருப்பதாக அமெரிக்காவை எதிர்த்து சண்டையிடுவதற்கு தெரிவித்திருக்கின்றார். அதேபோல் நாடு முழுவதும் கட்டாய இராணுவ பயிற்சி, அதாவது மக்கள் அனைவரும் வெனிசுலாவுக்காக போராட முன்வந்திருப்பதாகவும் அவர்களுக்கு ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்த இராணுவ பயிற்சிகள் மிக வேகமாக ஆரம்பித்திருக்கின்றது என்ற செய்தியும் அவரினால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அமெரிக்கா எல்லா நாடுகளிலும் போர்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தற்போது வெனிசுலா அமெரிக்காவுக்கு இடையில் ஒரு மிகப்பெரிய போர் ஏற்படுவதற்குரிய அச்சம் வாய்ப்புகள் தற்போது மிகப்பெரிய அளவில் வந்திருக்கின்றது. அடுத்து பிரேசிலின் போதைப்பொருள் கும்பல்கள் மற்றும் கடத்தல்காரர்களுக்கு எதிராக அங்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு போலீஸ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பிரேசிலின் மிகப்பெரிய நகரமான ரியோடி ஜெனிரோ ஒரு போர் மண்டலம் போக காட்சியளித்தது. பிரபல ரெட் கமாண்டோ வெல்மோ கும்பலுக்கு எதிராக சிவில் மற்றும் இராணுவ காவல்துறையை சேர்ந்த 5000க்கு மேற்பட்ட இராணுவத்தினரும் போலீசாரும் இணைந்து மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதில் 60க்கு மேற்பட்ட போதைப்பொருள் கடத்தல் கும்பலை சேர்ந்த சந்தேக நபர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 8 போலீஸ் அதிகாரிகள் உட்பட 14 போலீசாரும் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போதைப்பொருள் கும்பல்கள் குண்டுகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக பிரேசில் அரசு வீடியோ பதிவுகளை விட்டிருக்கின்றார்கள். இதர இயக்கங்கள் தான் ட்ரோன்கள் குண்டுகளை பயன்படுத்தினார்கள். தற்போது போதைப்பொருட் கும்பல்களும் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தும் அளவுக்கு அவர்கள் வளர்ச்சியடைந்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரேசில் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு போதைப்பொருள் கும்பலுக்கும் போலீசாருக்கும் இடையிலான மோதலாக இது கருதப்படும் சூழ்நிலையில் 224 கிலோகிராம் போதைப்பொருள் மற்றும் டசின் கணக்கான துப்பாக்கிகளை தாம் கைப்பற்றியிருப்பதாக பிரதேசில் போலீஸ் திணைக்களத்தின் தலைமை அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். இறுதியாக அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் உடைய பட்ஜெட் காங்கிரஸ் சபையில் நிறைவேற்றப்படாததால் அங்கு அமெரிக்காவில் பொதுமக்கள் துறை, அரசு துறைகள் அனைத்தும் முடங்கி இருக்கின்றன. அரசாங்கத்தின் தற்போதைய பணி நிறுத்தத்தின் மத்தியில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் ஊதியம் பெறாததால் அவர்கள் விமான பணிகள் மற்றும் விமான நிலையங்களுக்கான பணிகளை புறக்கணித்து வருவதால் அமெரிக்க விமான நிலையங்கள் பெரும் சரிவை சந்தித்திருப்பதாக விமான நிலையத்தினுடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். நாடு தழுவிய அளவில் விமான நிலையங்கள் செயலிழக்கும் ஆபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாக விமான தாமதங்கள் மற்றும் விமான நிலைய மூடல்கள் நாடு முழுவதும் பரவி வருகின்றது. அதிகரித்து வரும் பற்றாக்குறையின் மத்தியில் பாதுகாப்பை பராமரிக்க விமான திணைக்களம் போராடி வந்தாலும் கூட பல மணி நேரங்கள் தாமதமடைவது அமெரிக்காவுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மற்றும் இதர தேவைகளுக்கு வருவர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இனி வரும் நாட்களிலும் அவர்களுக்கு ஊதியங்கள் வழங்கப்படாவிட்டால் விமான நிறுத்தங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைந்து விமான போக்குவரத்து அமெரிக்காவில் ஒரு மோசமான நிலையை எட்டும் என்பதை விமான திணைக்கள தலைவர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் உலகம் முழுவதும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலப்படுத்துவதற்காக உலக நாடுகள் குறித்து பேசி வரும் சூழ்நிலையில் தன்னுடைய சொந்த நாட்டில் சொந்த ஆட்சிக்குட்பட்ட பிரதேசத்தில் விமான சேவைகளை கூட இவரினால் ஒழுங்காக கொடுக்க முடியவில்லை என்பதுதான் ட்ரம்ப் நிர்வாகத்தின் உடைய நிர்வாக திறன் ஆக இருக்கின்றது என்பதுதான் தற்போதைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் பலமாக இருக்கின்றன. ஆனால் செயல்பாடு பூச்சியமாகத்தான் அமெரிக்காவுக்குள்ளும் அமெரிக்காவுக்கு வெளியேயும் இருக்கின்றது. காசாவில் மீண்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களும் இவற்றைத்தான் கட்டியம் கூறுகின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.